கண்டிப்பாக இந்த ஒரு அப்டேட் வந்து கொடுத்தே ஆகணுங்க. என்ன நினச்சாலும் பரவாயில்ல, யார் அப்படின்ற மாதிரி தோணுச்சு, கொடுத்தே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, நம்மளோட இது வந்து ஒரு ஹீரோவுக்கு இந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்களா ஒரு சேனல் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா நம்ம தமிழ்லலாம் அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. ஆனால் இங்கே பாருங்களேன், ரொம்ப ஆச்சரியப்படுத்த வச்சுட்டாங்க நம்மளோட சேனல். ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி வந்து நம்மளோட காற்றுக்கென வேலி சீரியல் வந்து தெலுங்குல ஓடிட்டு இருக்கு, உங்க எல்லாருக்குமே தெரியும். இப்போ வரைக்குமே ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக ஓடிட்டுருக்கு. அது வந்து ஆஃப்டர்நூன் ஸ்லாட் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆச்சு, தூக்கிட்டு போய் போட்டாங்க. மறுபடியும் ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடி வந்து ப்ரைம் டைமுக்கு வந்து 6 o'clock வந்து டைம் சேஞ்ச் ஆச்சு. என்னடா டைம் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னு பார்த்தா அந்த தெலுங்கு ஃபேன் பேஜஸ்லாம் வந்து ரிஷியோட என்ட்ரி இருக்கும், அதனால தான் வந்து இந்த டைம் சேஞ்ச் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கெஸ் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சேனலும் வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே ஹேண்ட்ஸமான, எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஒரு மேனேஜ்மெண்ட் லெவலில் இருக்கிற ஒருத்தர் மறுபடியும் என்ட்ரி கொடுக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹிண்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. யாருன்னு கெஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு. யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட ரிஷி, அதாவது ஹீரோவுமே அதில் கமெண்ட் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு ஆக்டர் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க ஸ்டார் மாவுமே. என்னன்னா, அவர் வந்து மூவி எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு, அதனால கொஞ்சம் கேப் விட்டாரு. அவரை நடிச்சிட்டு இருந்த அந்த சீரியல்ல இருந்து கொஞ்சம் கேப் விட்டு இப்போ மறுபடியும் வந்து என்ட்ரி கொடுக்க போறாரு. அதுவே ஒரு சில ரூமர்ஸ் எல்லாம் வந்துச்சு, அவர் சீரியலை விட்டு விலகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. எதையும் யார் சொல்றதையும் நம்பாதீங்க, நான் ஒரு சின்ன பிரேக் தான் எடுத்திருக்கேன், மறுபடியும் வந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவரே வந்து ஷேரும் பண்ணியிருந்தாரு. வர ஜூன் 3 ரிஷியோட என்ட்ரி வந்து சீரியல்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி சேனல் வந்து அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. மறக்காம பாருங்க அப்படின்னு சொல்லி 6 o'clock time சேஞ்சும் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ நாள் கேப் விட்டு மறுபடியும் ஹீரோக்காக வெயிட் பண்ணி ஹீரோவை என்ட்ரி கொடுத்துருக்காங்களே, பரவாயில்லையே சேனல் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுவும் அது ஒரு சஸ்பென்ஸ் வச்சு எல்லாருக்கும் ஒரு ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி அதை டெலிகாஸ்ட் பண்ணாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.